அன்பு தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் நடைபெறுகின்ற நிகழ்வுகள், அதே வேளையில் தாயகத்தில் வைத்தியத்துறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள், ஏற்படுத்தப்பட வேண்டிய மாற்றங்கள் சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக யாழ் மண்ணிலிருந்து எங்கள் சகோதரர் ஒருவர் ஊடக பணியை ஆற்றி வருகிறார். ஆகவே அங்கிருந்து செய்திகள் உடனடியாக கிடைக்கப் பெற்றதும் அவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அந்த வகையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு விஜயம் செய்த கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடன் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கள் தொடர்பாகவும் அதனுடைய தீர்வு தொடர்பாகவும் அவர் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுக்கள் தொடர்பாகவும் வைத்தியர் அர்ஜுனாவை மீண்டும் சாவகச்சேரி வைத்திய அத்தியட்சகராக நியமிப்பதற்கான ஏற்பாடுகள் தொடர்பாகவும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுடன் கலந்துரையாடப்பட்டது.
ஒரு கலந்துரையாடல் ஒன்றுக்காக இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். அப்போ இதில் இந்த லைஃப்பில் போகிறது சரியில்லைன்னு சொல்லப்படுகிறது. ஆனபடினா நாங்கள் அது ஒரு ஆரம்பத்தை எடுத்துட்டு அதுக்கு பிறகு நிப்பாட்டி கொள்வது நல்லது. அப்போ நாங்கள் இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காண்டி அதை ஆராய்ஞ்சு பார்த்து அதனுடைய சரிபிழைகள் சாதக பாதகங்களை ஆராய்ஞ்சு பார்த்து இந்த பிரச்சனைகளை தீர்க்கிற நோக்கத்தோட இங்கே கூடியிருக்கிறோம். ஆனால் உண்மையாக இந்த அளவுக்கு இந்த பிரச்சனை வாரத்துக்கு விட்டிருக்க கூடாது. அது ஒன்று இந்த மருத்துவ நிர்வாகத்தினுடைய ஒரு பக்க குறைபாடுகள், மற்ற பக்கத்தில் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளுடைய குறைபாடுகள். அதில் நான் ஒரு தார்மீக பொறுப்பெடுக்க விரும்புகிறேன். இதை நான் கூடின கவனம் செலுத்த இல்லைன்றதில் நான் இதில் கூடின என்னுடைய கவலையை இல்லை என்னுடைய அந்த தவறை நான் இதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நான் அதை என்னட்டு தெரியல, ஏதோ வகையில் அது விடுபட்டு போயிட்டது.
குறித்த கலந்துரையாடலில் கலந்து கொண்ட சமூக மட்ட அமைப்பினர் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் உள்ள குறைபாடுகள் என வைத்தியர் அர்ச்சுனா முன்வைத்த குற்றச்சாட்டுக்கள் உட்பட 16 குற்றச்சாட்டுக்களை எழுத்து மூலம் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிடம் வழங்கினார்கள்.
சத்திரை சிகிச்சை பிரிவு மற்றும் அவசர சேவை பிரிவு என்பன எனக்கு அது விளங்குது. 23 டாக்டர் என்றால் 23 பேரும் பிரித்து தான் செயல்படலாமே ஒழிய அந்த ஓபிடியில் கட்டாயம் ஒரு ஆள்
அந்த வகையில் குறித்த ஒவ்வொரு குற்றச்சாட்டு தொடர்பாகவும் விபரமான கலந்துரையாடல் இடம்பெற்றது. அதில் உடனடியாக நிவர்த்தி செய்யப்படக்கூடிய பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யுமாறு கூறிய அமைச்சர், தான் குறித்த துறை சார்ந்த அமைச்சர் இல்லை என்பதால் ஏனைய விடயங்கள் தொடர்பாக சுகாதாரத்துறை அமைச்சர் ரமேஷ் பத்திரன மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோருடன் கலந்துரையாடி தீர்க்கமான ஒரு பதிலை வழங்குவதாக குறிப்பிட்டார்.
காரணத்தினால்தான் வைத்தியர்கள் சங்கம் அவருக்கு எதிரான ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டது. இது நியாயம்.
அத்துடன் 15 அங்கத்தவர்கள் உள்ளடங்கிய அபிவிருத்தி குழு ஒன்று தெரிவு செய்யப்பட்டு மாதாந்தம் ஒரு கலந்துரையாடலை வைத்தியசாலை நிர்வாகத்துடன் நடத்த வேண்டும் என்றும் இந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
உருவாக்கினீங்க. ஆனா இப்ப 4 பேர் 5 பேர் சும்மா போகல வந்து மிச்சம் இருக்கிறார்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது. உள்வாங்கப்பட்ட 15 பேரும் ஒரு இது தொடர்பா தொடர்ந்து நடவடிக்கையில இதுல செயற்பாட்டுல இருந்தா தான் அது உண்மையான ஒரு குழுவா செயற்படும். ஒரு 4 பேர் போய்க்க அவைய என்னத்தை கதைக்கணும், அங்க என்ன செயற்படும்.
குறைஞ்சது ஒரு மாசத்துக்கு ஒருக்கா.
அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் பத்திரன, யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ. கேதீஸ்வரன், சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் ரஜீப், நோயாளர் நலன்புரி சங்கத்தினர், சமூக மட்ட பொது அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டார்கள். அங்கு நடைபெற்ற நிகழ்வுகளின் காணொளி தொகுப்பினை இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.
நீங்கள் அது அப்படி நடந்திருக்கான்னு கேட்ட நீங்கள் நாங்களே இங்கே வந்து உண்மையாக எங்களுடைய நண்பர் 2 பேர் வந்த ஒரு ஆள் ஆக்சிடென்ட் பட்டு எல்லாருக்கும் தெரியும். இங்கே வந்து எங்களுக்கு உண்மையாக தெரியாது. நாங்கள் நினச்சோம் இங்கே தான் இன்ஃபார்ம் பண்ணுறேன்ட்டு. இப்போ வீடு வழியாக வயது பேர் செத்தா அங்கே வந்து அவையிலே செய்வினோம். இப்போ வந்து அந்த வெட்டி கொத்துற ஒன்றும் இல்லை தானே, அந்த ஏதோ ஊசி மாதிரி கொண்டு வந்து எல்லாம் எடுத்துகிட்டு போவினோம். ஆனால் இங்கே நாங்கள் உண்மையாக நினச்சோம் ஆஸ்பத்திரியில் வச்சு தான் அந்த விஷயங்கள் செய்கிறேன்னு சொல்லி. உண்மையாக வைத்தியர் அர்ச்சுனா சொன்ன அப்புறம் எங்களுக்கு தெரியும் இப்படி ஒரு விஷயம் இங்கே செய்யலாதுன்னு சொல்லி. ஆனால் எங்கேயாவது செய்திருக்கணும். நாங்கள் வேணுமெண்டா அதுக்கு சாட்சியாக நாங்கள் இருக்கோம்.
அவர் தான் கட்டராகவும் இருக்கிறார். அங்கே எங்களோட இதில் கட்டர் வேலை முடிச்சு இங்கே வந்து தள்ளி சரியானதுக்கு கொண்டு போகிறது 2 மேல் ஸ்டாஃபை வச்சு தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். அதில் தான் அந்த தாமதங்கள்
4 hours 6 hours மேலே
ஃபீமேல்ஸ் அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு யோசிக்கணும். அப்போ அதால எங்களுக்கு
தலையால் அந்த பிள்ளை பிறந்தால் அது இங்கே அது ஆப்ரேஷன் செய்து செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படி இல்லாமல் காலாலேயோ குண்டியாலேயோ அந்த பிள்ளைய வந்தால் இவ இது பிளாஸ்டிக் போட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணி திருப்பி ஆம்புலன்ஸில் அனுப்புவார். தாய் எப்பேற்பட்ட துன்ப துயரங்களை அந்த பயணத்தில் எதிர்கொள்ளுவார். இதை பற்றியெல்லாம் ஒருத்தரும் அக்கறைப்படையில்லை. நீங்கள் அமைச்சர் GMO ஏ இந்த நார்த் அண்ட் ஈஸ்ட் எவ்வளவு பிக் மாஃபியான்றதை எங்கள்கிட்ட கேட்க தெரியல. நீங்கள் GMOA head of the டிபார்ட்மெண்ட்டில் போய் விசாரித்தாலே சொல்லுவனம் அழகா. ஆகவே இதை கரெக்ட் கவனமாக அக்கறைப்பட்டு முதல் வடமாகாண GMOA கட்டுப்படுத்தி அவைய கொஞ்சம் கவனமாக எங்களுக்கு செய்து தரணும். அதுக்கு ஆக்கப்பூர்வமான முயற்சியை நீங்கள் கபினட் மூலம் ஏதாவது எடுத்து அந்த உங்களுக்கும் எங்களுக்கும் மக்களுக்கும் அறிவூட்டிய இந்த மக்கள் அறியாத மக்களுக்கு அறிவேற்றிய அந்த அர்ஜுனாவை இந்த பிராந்தியத்துக்கு மாகாண சபை ஊடாக எம்எஸ்ஆ கொண்டு வர சொல்லித்தான் எங்களோட கோரிக்கை.
சரியான சாதகம் குறைவு. ரெண்டா ஸ்கேன் இருக்கிறபடியா நாங்கள் பிள்ளைகிட்ட அமைவு நிலை வந்து முதலே பார்த்துடுவினோம். இப்போ உங்களுக்கு தெரியும், எங்களை இப்போ புது சர்க்குலரின் படி வந்து பிஓஜி இந்த கவருக்கு தான் டெலிவரி நடக்கணும், எமர்ஜென்சி செக்ஷன் நடக்கணும். சில சில ஆபத்தான அறிகுறிகள் அல்லது ஏதாவது தாய் அல்ல குழந்தைக்கு பிரச்சனை வருமாக இருந்தால் கட்டாயமாக வந்து பிஓஜிக்களை தான் எடுக்க வேணும். அதுக்காண்டி தான் பெரும்பாலும் இங்கே டெலிவரிஸ் கணக்கு நடக்க இல்லை, இல்லை டிரான்ஸ்ஃபர் நடக்குதுன்னு சொல்றதுக்குரிய காரணம் அது. இரண்டாவது வந்து நாங்கள் டெலிவரியை கூட்டுறதுக்கு அல்லது சுருக்கத்தை கூட்டுறதுக்கு சில மருந்துகள் கொடுக்கணும். இப்போ அந்த மருந்து கொடுத்தா கட்டாயம் பிஓஜி அந்த இடத்துல சூப்பர்விஷன் இருக்கணும். அதான் சில விட அந்த எமர்ஜென்சி டிரான்ஸ்ஃபர்ஸ் நடக்கிறதை ஒழிய மற்றபடி இந்த இப்படி சொன்ன குற்றச்சாட்டுகள் வந்து இல்லை. இப்போ நாங்கள் ஸ்கேன் செய்கிறபடியா பிள்ளையின் பிறப்பு எப்படி நடக்கும் என்னன்றது நாங்கள் முன்கூட்டியே அதை நாங்கள் தீர்மானம் எடுக்கக்கூடிய.
அர்ச்சுனா எம்எஸ் வர்றதுக்கு முன்னமே அவரை இங்கே வேண்டாம் என்று சொல்லி அவற்றை அந்த பேரை டிபெக்ஸ் அழித்து தடுத்ததாகவும் தான் நீதி ஹியூமன் ரைட்ஸில் போய்த்தான் அதுக்குரிய தீர்வு எடுத்து திருப்ப இங்கே வந்ததாகவும் சொல்லியிருக்கிறார்.
சரி. ம்.
அப்போ இங்கே இருந்து ஏன் அவரை முன்னமே தடுத்திருக்கிறார்? அதுக்கான காரணத்தை தான் கேட்குறோம். என்ன காரணத்துக்காண்டி அவரை இங்கே வரக்கூடாது தடுக்கணும் வந்து?
ஓ, இதில் இப்போ எங்களுக்கு அது ஒரு பக்கமான ஒரு கருத்து தானே செய்தி தானே வந்திருக்கு.
ஓ.
அதை நாங்கள் இப்போதைக்கு அதை ஒத்தி வச்சு அடுத்ததுக்கு போவோம்.
எத்தனை டாக்டர்ஸுக்கு அவரேஜாக டியூட்டி வரும்? மற்ற இந்த திருநீலகண்டன் அடித்த பிரச்சனையில் கட்டாயம் ஓபிடியில் டிக்கெட் எடுக்கிற இடத்துல ஒன்று ரெண்டு ஹெல்த் சர்வீஸ் ஸ்டாஃபாக கட்டாயம் 3 பேருக்கிட்ட இருக்கணும். அதே நேரம் அந்த உள்ளுக்கு என்ட்ரன்ஸ் பண்ணிக்கல ஏதோ ஒரு கேள்வி கேட்டு தான் செக்யூரிட்டி கார்டு நார்மலாக உள்ளுக்கு அனுப்புகிறார். அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் அவரும் அதில் இல்லையா ஐயா? அதே நேரம் அங்கே ஓபிடியிலே வந்த இல்லை. அதே நேரம் அந்த ஒரு இப்போ டாக்டர்ஸ் எத்தனை பேர் பகலில் கட்டாயம் ஒரு ஷிஃப்ட்டில் இருக்கணும், இரவில் எத்தனை ஷிஃப்ட்டில் இருக்கணும் அப்படின்னா மெயின் ப்ராப்ளம் என்னென்னு சொல்லி சொன்னால் இங்கே அவரேஜாக 4 டாக்டர்ஸ் தான் வேலை செய்யணும்னு சொல்லி பப்ளிக் மத்தியில் ஸ்ப்ரெட் ஆகின வழியாக தான் அவ்வளவு சனம் அங்கே முன்னுக்கு வந்து கூடின அந்த ஒரு பிள்ளையை மட்டும்தான் சனம் மெயினாக யோசிக்குது.
அந்த பொடியை நீங்கள் கொடுக்கறதுக்கு ஏன் டைம் ஆகுது? இப்படி ஒரு மக்கள்கிட்ட இருந்து இப்படி ஒரு பிரச்சனை கதைக்கின ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்குது. டைமுக்கு கொடுக்குற இல்லை. இப்போ ஒரு வெள்ளிக்கிழமை இருந்தால் அது சனி ஞாயிறு டாக்டர் வரையில டாக்டர் இல்லை அப்படின்னு சொல்லி திங்கட்கிழமை தான் அந்த பொடி கொடுக்குற மாதிரி அப்படியும் நடக்குது.
அது வந்து பொதுவாக படம் சொல்லிடுறது கேஸ் பை கேஸாக தான் பார்க்கணும். என்ன
யாரோட ஒத்திசைவாக வேலை செய்ய இப்போ நோயாளர் நலமுறை சங்கம் வந்து டக்குண்டாவில் நாளைக்கு ஒரு கூட்டத்தை வச்சு எம்எஸ் இப்படி செய்வோம் பண்ணிவினோம். இப்போ நாங்கள் இன்றைக்கு உங்களோட தலைமையில் இப்படி கூடி சில சில முன்மொழிவுகளை இல்லாட்டி ஒரு திட்டங்களை போட்டிருக்கிறோம். அப்போ இப்போ உண்மையாக அது எங்களுக்கான பிரச்சனை இல்லை, இது எம்எஸ்சிக்கும் பிரச்சனையாக இருக்கும். நாங்கள் ஒன்றை சொல்லுவோம், அவர் ஒன்றை சொல்லுவார். இப்போ யாரோட நாங்கள் பணியாற்றுறது?
இல்லை, அதுல தெளிவாக இருக்கு. நிர்வாக ரீதியான தீர்மானங்கள் எதுவுமே நாங்கள் எடுப்போம்.
இப்போ நிர்வாகம்
ரெண்டு பேர்ட்ட ஆலோசனையையும் பெற்று நாங்கள் எடுப்போம். தனித்தனி இதை விட இன்னொரு குழு வருமா எனக்கு சந்தோஷம் என்னன்னா அவை இன்புட் எடுக்கலாம்.
அட்மிட்
நான் மூன்று ரெண்டு குழுவோடையுமே இப்ப ஆலோசனை, அவை என்ன தெரிவிக்கணும், நீங்க என்ன தெரிவிக்கிறீங்க, அதுல ஃபைனல் டிசிஷனுக்கு உங்களோட ரெப்ரசன்டேட்டிவோட நான் கதைச்சு தான் முடிவெடுப்பேன்.
ஒரு சிஐடி, ஸ்பெஷல் சிஐடி ஊடாக புலனாய்வு செய்து விசாரிக்கிறது தான் ஒரு சாலச் சிறந்தது. ஏனென்றால் சுகாதார அமைச்சர் ஒருவர் மீதான குற்றச்சாட்டு கூட புலனாய்வுத்துறை தான் விசாரணை செய்திருக்குது. சிஐடிக்குள்ளால இதை செய்தால்தான் அங்கே என்ன உண்மை நடந்தன்றதை கொண்டு வரலாம்.
இல்லை, சிஐடிக்கு யார் இது தாக்கல் செய்ய வேணும், முறைப்பாடு யார் கொடுக்க வேணும்? அதாவது பாதிக்கப்பட்டவர் தாக்கப்பட்டவர்கள் போலீஸுக்கு முறைப்பாடு கொடுக்க வேணும். நான் அவர்கிட்ட கேட்டிருக்கேன் முறைப்பாடு கொடுக்க சொல்லி. நான் ஐஜிபிட்டையும் கதைச்சு இந்த இடத்துல இந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் புறம் முறைப்பாடு செய்ய சொல்லி இப்போ சொல்லி ஒரு கிழமைக்கு மேலே இதுவரை அந்த முறைப்பாடு கொடுக்க இல்லை.
இல்லை,
அவரும் அந்த முறைப்பாடு கொடுக்க வேணும். மற்றது நானும் அதை என்னன்றிருக்க பார்க்க வேணும்.
ஓ, அவர் ரெஸ்ட்லெஸ்.
நீங்கள் சொல்றீங்களோ இல்லையோ நான் அதை செய்ய வேண்டிய கடமை.
ஓ, அவர் ரெஸ்ட்லெஸ். நீங்கள் ஒரு தொடர்ச்சியாக நீங்கள் பாராளுமன்றத்தில் வேட்பாளராக இருந்த நாள் பக்கம் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறீர்கள். ஆகவே இந்த மக்களின் விருப்பத்துக்குரிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற நீங்கள் மக்களின் விருப்பத்திற்குரிய அந்த எம்எஸ் அத்தியட்சகரை இந்த இடத்துக்கு மாகாண சபை ஊடாக கொண்டு வர்றதற்கு முயற்சிகளை செய்யுங்க.
தம்பி, நாங்கள் இங்கே கதைக்க வலிக்கிற நிலைமை வேறு, உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம்.
ஆ ஆ
வந்ததுதாங்க.
இங்கே இவ்வளவு நிலைமைகள் நடந்தும் இந்த இடத்துக்கு அவரை வரவிடாம செய்த சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே வந்து அவர் இந்த யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற நேரம் இந்த இடத்துக்கு வந்து இந்த பிரச்சனைகளை இந்த நேரடியாக நின்று அந்த பிரச்சனைகளை கேட்க முடியாமல் போற காரணம் என்னென்று எங்களுக்கு தெரியும்.
அது இந்த கேள்வியில் இருக்கா?
இந்த அனைத்து முன்னேற்றங்களுக்கும் அடையாளம் ராமநாதன் அர்ச்சுனா மருத்துவர்.
இது ஒரு சிறந்த ஆரம்பமாக இருக்கும் என்று நம்புகிறேன். அப்போ ரெண்டு தரப்பும், அதாவது இந்த வைத்தியசாலையினுடைய நிர்வாக தரப்பு இல்லை மாகாண சபை தரப்பும், அதே நேரத்தில் இந்த மக்களுடைய பிரதேச அபிவிருத்தி குழுவுக்கும் இடையில் ஒரு புரிந்துணர்வை உருவாக்கி விட்டிருக்குது. வெகு விரைவில் இந்த மக்கள் எதிர்பார்க்கின்ற அவர்களுடைய அந்த பிரச்சனைகள் தீரும் என்று நம்புகிறேன்.
சரணர்களே, இது போன்ற பல செய்திகளோடு இன்ப தமிழொலி தமிழ் ஒலிபரப்பு சேவையின் செய்திப்பொறி நிகழ்ச்சி தொடரும் என்பதை தெரிவித்து மீண்டும் உங்கள் அனைவரையும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் ஆர்வத்தோடு விடைபெற்றுக் கொள்கிறேன்.
யாழ் மண்ணே அலர் பாரடா, அந்த யாழவனை எண்ணி எண்ணி பாடடா. வீரமுடன் வந்தானடா பாடடா, எங்கள் வீரமகன் அர்ஜுனா காணடா.
தடைகள் உடைக்க வந்தானடா, தளரா நெஞ்சம் கொண்டானடா. அகிலம் வியக்க வந்தாண்டா, ஆழ வழி சொன்னாண்டா.
யாழ் மண்ணே அலறுதடா பாரடா, எங்கள் வீரமகன் அர்ஜுனா காணடா.
அடக்குமுறை அடக்க அரக்க குணம் தணிக்க இவன் போல் ஒருவன் வர வேண்டும். இந்த இன்னல் தொலைய வேண்டும். தடை போட்டு தடுத்தார், தடைகள் உடைத்தான், மலை போல வந்தார், மனங்கள் தொட்டான். எரியும்படி தேசமதை ஏறி அடித்தான், எட்டு திசை அறிய ஊழல் ஒழித்தான். எரியும்படி தேசமதை ஏறி அடித்தான், எட்டு திசை அறிய ஊழல் ஒழித்தான்.
உந்தன் நிலை மாற கொஞ்சம் துணிந்து வா தமிழா, உலகத்தை ஆண்டிடலாம் நீ எழுந்து வா தமிழா.
எங்களது தமிழ் வீரம் எடுத்து சொன்னவன், எழுந்துவிட தமிழருக்கு வீரம் தந்தவன். நஞ்சு கட்டிய வேங்கையருக்கு நெஞ்சு தந்தவன். நம்ம நாட்டு அரசியலை நார் உரித்தவன். மருத்துவத்தின் கடவுளாய் மாறி நின்றவன், மக்களது நெஞ்சங்களில் ஏறி நின்றவன். இவன் போல் துணிந்து விட்டால் இன்று போதுண்டா, இமயம் கூட தகரும் எழுந்து வாடா.
சிந்தை செய் தமிழா, சிகரம் வை தமிழா, முந்தை நிலை மாற நீ முன்னால் தமிழா.
தேனிசையின் பேரன் நான் பாவேந்தன் பாடுகின்றேன், தமிழால் இணைவோமே செந்தமிழா எழுந்து வா.
தமிழால் இணைவோமே செந்தமிழா எழுந்து வா, செந்தமிழா எழுந்து வா, செந்தமிழா எழுந்து வா.